மாமி மாமி உங்க முகத்தை கொஞ்சம் காமி காமி.
சொல்லுடி. ஐயோ ஐயோ, சாரிடி அலமு, அடி சாரிடி அலமு, என்னடி பண்ணிட்டு இருக்கிற அலமு?
ஏன் மாமி கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு கூட்டி கூப்பிட வந்த பாவத்துக்கு தண்டனையா?
சாரிடி, தண்ணி வே- தண்ணி விட்டுட்டு செடிக்கு, தண்ணி விட்டுட்டு இருந்தேன்டி செடிக்கு, அதனால தாண்டி.
என்ன தண்ணியா விட்ட பண்ணியா விட்டேன்னு
என்னடி இப்படி பேசுற அலமு?
இல்ல கோச்சுக்க கூடாது சரியா?
ஆ? ஐயோ
அழகு மாமி. ஏன் மாமி என்ன மாமி செடிக்கு தண்ணி விட்டீங்க?
ஏன் அலமு?
தண்ணி விடுற மாதிரி மூஞ்சில விட்டுக்கீங்க, செடியெல்லாம் காஞ்சு கிடக்குது.
அது பாரு அலமு, அப்படிதான் அலமு ஆயிப்போச்சு.
ஹம்
நான் ரொம்ப நாளா இங்க வரவே இல்லை இந்த பக்கமே, அதனால இப்ப செடிக்கு தலை காஞ்சு போய் கிடக்குது அலமு.
இனிமே வர்ற ஏன் மூஞ்சிக்கு தண்ணி விடாதீங்க, பாவ காஞ்சு போன செடி கொடுங்க, அதாவது தலையட்டும்.
அப்படிதான் ஆயிப்போச்சு அலமு. என்ன அளவு நான் பண்ணட்டும்?
சரி தண்ணி விடுங்க செடிக்கு.
ஐயோ தண்ணியே வரலடி, நின்னு போச்சுடி. உன் மூஞ்சில விட்டதுக்காக தண்ணி நின்னு போச்சுடி.
தண்ணிக்கு கோவம் வந்துருச்சு மாமி, அதான் நின்றுச்சு.
ஐ, என்னடி சொல்றே?
ஏன்னா எனக்கு தண்ணி.